Hello friends, welcome to my channel Vidya Views. Weight loss வந்து வீட்டில் இருக்க ஃபுட் ஐட்டம் வச்சு எப்படி பண்ணுறதுன்றதை பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை diabetes மற்றும் வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்து ரெண்டு துண்டு பட்டை, காஞ்ச ஆவாரம் பூ இதழ்கள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வைக்க போகிறேன். உங்களுக்கு டீ காஃபி குடிக்கலைன்னா தலைவலி வரும்னா அதுவே ஹாஃப் அ கப் டீ இல்லைனா காஃபி சுகர் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்சுருந்த தண்ணியும் வடிகட்டிக்கோங்க. இந்த லெமன் ஜூஸோடு சேர்த்துக்கோங்க. சூப்பரான ஆவாரம் பூ லெமனெல்லாம் போட்டு டீ ரெடி ஆகிடுச்சு. வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸ்க்கு ஆவாரம் பூ ரொம்பவே நல்லதுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு இட்லி தோசை மாவு ரெடி பண்ணேன். அதுக்கு நாலு பெரிய கப்பு நிறைய மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் உளுந்தும் ஒன்றுலேருந்து மூணு ஸ்பூன் அளவில் வெந்தயமும் சேர்த்து ஒரு ஃபுல் நைட் போல் ஊற வச்சு மிக்சியோ கிரைண்டர்லேயோ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துல இந்த மாதிரி அரைப்பட்டு மாவு வந்துடும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் இறக்கி வச்சுடுங்க. மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் போல் வெளியே விட்டாவே மாவு புளிச்சு சூப்பராக வந்துடும். பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக புளிச்சு வந்திருக்குன்னு. இதில் இட்லி வந்து சூப்பராக இருக்குங்க, செம்ம சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து சைட் டிஷ்க்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சட்னி ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவில் எண்ணெய் விட்டுக்கோங்க. பெரிய சைஸ் முள்ளங்கியை இந்த மாதிரி துருவி கடாயில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு மீடியம் சைஸ் இல்லை பெரிய வெங்காயமே சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க சாப் பண்ணி. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினா இந்த அளவு கலர் மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட சூட்லேயே ஒரு கைப்பிடி அளவு வறுகடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஆற விட்டுடுங்க. ஆறின எல்லா காயுமே மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா சூப்பரான டேஸ்டான கதம்ப முள்ளங்கி சட்னி ரெடி.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சிவப்பரிசி தோசை, ரெண்டுலேருந்து மூணு முந்திரி பருப்பு, ஒரு கப் நிறைய சட்னி எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழத்தை சாப் பண்ணி அது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் இல்லை சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணி ரெண்டு பாதாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு முந்திரி பருப்பை கட் பண்ணி போட்டு சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைல் கேபேஜ் தோரன் ரெடி பண்ண போகிறேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கேபேஜை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அது கூடவே சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காயும் சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஒரு அரை மூடி தேங்காய்ன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். துருவி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா அப்படியே கலந்து விட்டுடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து மறுபடியும் இது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அந்த கேபேஜ் மிக்சரை இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சாட்டே பண்ணுங்க. இப்போ இது மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுடுங்க. அப்பப்போ கிண்டுங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பொரியல் சூப்பராக வந்துருச்சு. So Kerala style cabbage thoran ready. இதை நான் எப்படி பிளேட் பண்ணிக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கம்பு மாவு வீட்டில் அரைச்ச மாவு இருந்ததுனால அதில் ஒரு களி உருண்டை மாதிரி செஞ்சுட்டேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு கப் நிறைய தயிர் எடுத்திருக்கேன், ஒரு கப் நிறைய சாம்பார், கூடவே நல்ல ஒரு பெரிய பவுல் நிறைய நம்ம செஞ்ச கேபேஜ் தோரன் எடுத்திருக்கேன். கேபேஜ் வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ நல்லதுங்க. வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். ஈவினிங் அரை cup coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கும்போது சுகரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. டின்னருக்கு அதே தோசை மாவை வச்சு ஒரே ஒரு தோசையும் சாம்பாரும் எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு தோசை போதுமாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு தோசையாக எடுத்துக்கலாம். டின்னர் சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து இதுவே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், கொஞ்சம் நேரம் பசிக்காமலும் இருக்கும். ஃபேட் கட்டர் ட்ரிங்க் மாதிரியும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இன்றைக்கான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.